ஆண்டவரே, உங்க நாமம் உயரணும், இன்று மேன்மை அடையணும், பாடுவேன் பாடுவோம் ஹல்லேலூயா. உங்க நாமம் உயரணும், இன்று மேன்மை அடையணும், பாடுவேன் பாடுவோம் ஹல்லேலூயா. எஸ் ஆண்டவரே, உங்க மேல உள்ள நம்பிக்கையில தான் நாங்க இன்னைக்கு இந்த காலையில நிக்கிறோம். நாங்க நிக்கிறது உம்முடைய கிருபையில தான் சொல்றோம். ஒவ்வொரு நாளும் கிருபையாய் நடத்தி வருகிறீர். ஒவ்வொரு முறையும் உம்முடைய சமூகத்துக்கு வரும்போது எங்கள் கடந்த காலங்களை திரும்பி பார்க்கிறோம். ஒவ்வொரு நாளும் எத்தனை எத்தனை செய்திகளை நாங்கள் கேள்விப்படுகிறோம். எங்கு பார்த்தாலும் இந்த கடைசி காலத்தில் குழப்பங்களும் போராட்டங்களும் நிறைந்த உலகம், உபத்திரவம் நிறைந்த உலகம், ஆபத்து நிறைந்த உலகம், வியாதிகள் நிறைந்த உலகம், ஆண்டவரே சாத்தானுடைய போராட்டங்கள் நிறைந்த உலகத்தில் வாழ்கிறோம். ஆனாலும் தேவன் உம்முடைய செட்டைகளின் நிழலில் எங்களை பாதுகாக்கிறீர். கழுகை சுமப்பது போல சுமக்கிறீர். ஆண்டவர் நடத்தி வருகிறீர். நீர் எங்களுக்கு நம்பிக்கை தருகிறீர். ஓ ஹல்லேலூயா. உங்க நாமம் உயரணும், இன்று மேன்மை அடையணும், பாடுவேன் பாடுவோம் அல்லேலூயா. உங்க நாமம் உயரணும், இன்று மேன்மை அடையணும், பாடுவேன் பாடுவோம் அல்லேலூயா. எஸ் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம். அவரை துதிச்சுக்கிட்டே இருக்கலாம். ஹல்லேலூயா. அவர் அவ்வளவு நல்லவர், அவர் அவ்வளவு நல்லவர். அவருக்கு இணையாக ஒருவரும் இல்லை, அவருக்கு ஒப்பானவர் ஒருவரும் இல்லை. அவர் சிறந்த தேவன். நம்மை ஆழமா நேசிக்கிறார். கர்த்தர் உங்களை நேசிக்கிறார். அவர் நல்லவர். சொல்லுங்க, கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர், நீர் நல்லவர் அப்பா. கொஞ்சம் கரடு முரடான பாதையில போற மாதிரி இருக்கலாம், ஆனா கர்த்தர் நல்லவர் தான். சில நேரம் சோர்ந்து போன நிலைமையில போயிட்டு இருக்கலாம், ஆனா ஆண்டவர் மிகவும் நல்லவர். நம்ம ஆண்டவர் ரொம்ப வல்லமையானவர். ஆண்டவர் அபிஷேகம் நிறைந்தவர். தம்முடைய வார்த்தையை அனுப்பும் போது அற்புதங்கள் நடக்கும். ஹல்லேலூயா. அவர் அமைதியா இருப்பதனால் அவர் கைவிட்டார் என்பது பொருள் அல்ல. அவர் அமைதியா இருப்பதால் அவர் நம்மை விட்டு விலகினார் என்பதன் அர்த்தம் அல்ல. அவர் சில நேரங்களில் பொறுமையாக இருக்கிறார். ஆனால் கர்த்தர் நமக்காக மீண்டும் கிரியை செய்வார். அவர் எழும்புவார். ஹல்லேலூயா. தடுமாறி விழுந்தது தோல்வி அல்ல.
சகோதரா, தடுமாறி விழுந்தது தோல்வி அல்ல, அது உனக்கான பாடம். அது உன்னை மறுபடியும் வந்து அருகில் நின்று உன் கை பிடிச்சு கர்த்தர் தூக்கி மறுபடியும் நிறுத்துவார் அந்த இடத்துல. நீ தோல்வி அல்ல, அது முடிவு அல்ல. நீ விழுந்தது முடிவு அல்ல, தடுமாறியது தோல்வி அல்ல மகனே. உன் பொருளாதார நெருக்கடி என்பது உன் வாழ்வின் தோல்வி அல்ல. மறுபடியும் உன் பொருளாதாரம் செழிக்கும்படி செய்வார் ஆண்டவர். உன் பலவீனம் என்பது உன்னுடைய வாழ்வின் முடிவு அல்ல. மறுபடியும் பலத்தை ஆண்டவர் தந்து நிறுத்துவார் ஆண்டவர். ஓ ஜீசஸ், ஹல்லேலூயா.